திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட தும்மம்பட்டி கிராமத்துக்கு நீங்க வந்திருக்கோம். எதற்காகனா படித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் மீது ஒரு கோயில் திருவிழால கோயில்ல வந்து வழிபாட்டு முறையில நடந்து கொண்டிருக்கும் போது மாற்று சமூகம் பட்டியல் சமூகத்திலிருந்து இந்த ஒம்பளுக்காங்க. இதை வந்து பிரச்சனையை வந்து என்னன்னு விசாரித்த போது நம்ம பசங்க மீது வழக்கு PCR வன்கொடுமை சட்டத்தை பொய்யாக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்னு அந்த பிரச்சனை வந்து ஒரு கோயில் திருவிழா நடந்திருக்கும் போது கத்தியோட பட்டியல் சமுதாய மக்கள் வந்திருக்காங்க. ஆனா அந்த இளைஞர்கள் மீது இந்த காவல்துறை வந்து அடக்குமுறை பண்ணல. ஆனா இந்த வெள்ளாள சமுதாய இளைஞர்கள் மீது ஏழு பேர் மீது PCR வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த மக்களோட குமுறல் வந்து இந்த ஆள்கின்ற திராவிட மாடல் அரசு நீங்க கேளுங்க, ஆள்கின்ற அரசு அதிகாரிகள் கேளுங்க, படிக்கின்ற இளைஞர்கள் மீது ஏன் இந்த பொய்யான PCR வழக்கு?
நியாயம் கிடைக்கல.
எதுக்கு இந்த சமுதாயத்தின் மீது இவ்வளவு வஞ்சகம் என்ன உங்களுக்கு? நீங்க பேசுங்க.
இல்ல, புடிச்சு கையில கொடுத்த சார்ட்ட அவர் ஏன் கைது பண்ணல? எங்க அவளை கொண்டு அங்க இறக்கி விட்டுட்டு எங்க பிள்ளைகளை கொண்டு அரெஸ்ட் பண்ணிட்டாருல, அதுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்கல.
இல்லைன்னா எங்களை மிரட்டுறாங்க. நாங்க பேசுறதுக்கு மிரட்டுறோம் கூட எங்களை மிரட்டுறாங்க.
எங்களை மிரட்டல, இன்னும் உங்க பிள்ளையெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருவோங்கிறாங்க.
நாங்க இருக்காம நாங்க என்ன பண்றோம், எங்களை மிரட்டுறாங்க.
எங்களுக்கு பட்டியல்பட்டி காவல்துறை எங்களுக்கு துணை ஒத்துழைப்பு இல்ல, அவங்களுக்கு தான் ஒத்துழைப்புல.
அவங்க கிட்ட சொல்றோம், சார் இந்த மாதிரி சார் கத்தி வச்சிருக்கேன் பிடிக்க, அங்கதான் குடுக்கணும். நாங்க கத்தியவே கத்தியவே பிடிக்கிட்டு அவங்களை விட்டுட்டாங்கல்ல.
எங்க கிட்ட குடிய அவங்க கிட்ட புடுங்குறாங்க.
கத்தியோட இருந்து கைய அந்த ஒரு பையன் கைய காலை கிழிச்சிருக்கா அப்படி, அதை ஏன் கேட்கல? போலீஸ் கண்ணு முன்னாடி இதே கத்தியோட ஒப்படைச்சாங்கல்ல, அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆவுனா ஒரு PCR கேஸ்ன்னு சொல்லி பசங்களை பூரா போட்டு இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? கத்தியோட கொடுத்தாங்க, அந்த கத்தி எங்க போச்சு? அந்த பையன் எங்க போனியா?
அந்த கத்தி மேல ஏன் விடல? எங்க பையன் மேல ஏன் கேஸ் போட்டாங்க?
அந்த பையன் எதுக்கு போய் விட்டீங்க நீங்க? வந்துச்சு, எதனால சண்டை வந்துச்சு, எது சண்டை வந்துச்சு யாரும் அதை பத்தி கேட்க மாட்டேங்கிறீங்க. கத்தி எதுக்கு அந்த ஸ்பாட்ல கொண்டாந்து ஒரு திருவிழா அப்ப எதுக்கு கத்தி கொண்டாந்தான்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க எல்லாரும்?
கோயில்ல பூக்கெல்லாம் ஏன் தூக்க வந்தாங்க?
விட்டு விட்டு அவன PCR கேஸ் அவனை போட்டுக்கிறாங்க. PCR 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 என்னங்க PCR? எதுக்கு அவன் கத்தி கொண்டாந்தியா? அதை கே ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க ஒருத்தன் கூட?
இல்ல நாங்க எதுவும் சாதியை பத்தி எங்க பேசணுமா? எங்கன்னா நாங்க சாதியை பத்தி எதாவது பேசிருக்கோமா?
ஒரு கூட்டத்தை அவ்வளவு ஒரு ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேரு வந்து கூட்டத்துல இருக்காங்க.
நாங்க சாதியை பத்தி எங்கன்னா நாங்க பேசிருக்கோமா?
அந்த ஸ்பாட்டுக்கு அவன் ஏன் கத்தி கொண்டாந்தான்? அவன் ஏன் ஒருத்தருமே போலீஸ் கேட்க மாட்டேங்க? கையில ஸ்பாட்ல எடுத்து கொடுத்த கத்தியை நீங்க எங்க போனீங்க? எடுத்து கொடுத்துட்டு நீங்க அவனை கொண்டு போய் சேஃபா வச்சுட்டீங்க. எடுத்து கொடுத்த அந்த கத்தி கிழிச்ச பையனே சேஃபா கொண்டு போய் வச்சுட்டீங்க. அப்ப எங்களை எல்லாம் வெள்ளாளாட்சியை பார்த்தா, வெள்ளாள பையல பார்த்தா உங்களுக்கு இழிச்ச பையல மட்டும் தெரியுதா?
சண்டை நடந்த இடத்துல என் புருஷனே இல்ல. எதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போனீங்க?
ஒரு ஸ்பாட்ல இல்லாதவரை புடிச்சு கொண்டு போய் வச்சிருக்காங்க.
எதுக்காக அரெஸ்ட் பண்ணிட்டு போனீங்க? அதுக்கு மட்டும் எனக்கு காரணம் சொல்லுங்க.
இந்த காணொலியை வந்து பொதுமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் நாங்கள் வந்து சமர்ப்பணம் வைக்கிறோம். மத்திய அரசு இருக்கும் இந்த பொய் PCR வழக்க எப்படி இந்த சட்டத்துல இப்போ பயன்படுத்துறாங்க, இந்த பட்டியல் சமுதாய மக்கள் வந்து எப்படி இந்த PCR வழக்கை பயன்படுத்துறாங்கன்னு பாத்துங்க. ஸ்பாட்ல இல்லாத ஆள் மேல PCR வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இதே இது அந்த கத்தியால ஒரு வெள்ளாள சமுதாய இளைஞர் பாதிக்கப்பட்டு உயிர் போயிருந்தா இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கும்? அதே அந்த பட்டியல் சமுதாயம் இறந்திருந்தா PCR வழக்குல அவனுக்கு ஏழு லட்சம் போயிருக்கும். ஆனா இந்த வெள்ளாள சமுதாயத்திற்கு உயிருக்கு யாரு கேரண்டி? இந்த அரசாங்கம் எதுவும் செய்யுமா? இந்த வெள்ளாள சமுதாய வரி பணம் எவ்வளவு தூரம் இந்த அரசாங்கம் பயன்படுத்திட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து சட்டம் வந்து அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவான சட்டமா இருக்கணும், அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவான அரசாங்கமா இருக்கணும். ஆனா இங்கு வெள்ளாள சமுதாயத்துக்கு எதிரான வெள்ளாள சமுதாய இளைஞர்களை பாதிக்கக்கூடிய அரசாங்கம் நடக்கிறது என்பதுதான் எங்களுக்கு கேள்விக்குறி. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளருக்கு கேட்கிறேன், பட்டிவீரன்பட்டி காவல் நிலையத்தின் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இந்த தும்பலம்பட்டி கிராமத்தில் இளைஞர்கள் மீது எதுக்காக PCR வழக்கு பதிவு பண்ணாங்க? எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில இவங்க யார் மீது ஜாதியின் பேரை சொல்லி திட்டினாங்க? ஒரு ஜாதி பேரை சொல்லி திட்டினா மட்டும்தான் PCR வழக்கு பதிவு பண்ணணும்.
எங்களை நாங்க திட்டினோம்? நாங்க ஜாதியை பத்தி பேசவே இல்லை.
எதுக்காக PCR வழக்கு பதிவு பண்ணாங்க? இந்த வழக்குக்கு பின்னாடி பெரிய ஒரு ஸ்டோரியா இருக்கு. இந்த காவல்துறையும் அந்த பட்டியல் சமுதாய இளைஞர்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்க. வெள்ளாளர் சமுதாயம் தானே, இவங்களுக்குன்னு யாரும் வரமாட்டாங்க. பொம்பளையால வந்து மிரட்டி இருக்காங்க காவல்துறை, உனக்கு என்னமா தூர போமா அப்படின்னு இருக்காங்க. ஏன் யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சிருக்கீங்களோ?
அந்த கோயிலுக்கு முன்னாடி மிரட்டினாங்க.
நாளைக்கு இந்த வெள்ளாள சமுதாயம் நினைத்தால் இந்த காக்கி சட்டை கலட்டப்படும் என்பதை நாங்கள் தைரியமா சொல்கிறோம். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் உங்க மீது போடப்பட்ட பொய்யான PCR வழக்கை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். எங்கள் மீது பொய்யான PCR வழக்கு பதிவு செய்த காவல்துறையை பணி நீக்கம் செய்ய வேண்டும். இந்த PCR வழக்கினால பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு நிவாரண தொகை வழங்க வேண்டும். இன்னைக்கு PCR வழக்கு பதிவு பண்ண உடனே அந்த யாரு எந்த அந்த இளைஞர்களுக்கு வந்து அந்த மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் நிதி ஒதுக்குது. ஆனா அந்த பொய் PCR வழக்குனால எத்தனையோ இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, எத்தனையோ பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அவங்க கணவர் இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்க. எதுக்கு அந்த ஒரு ஸ்பாட்ல இல்லாத அவங்க கணவர் மீது ஏன் PCR வழக்கு இந்த காவல்துறை பதிவு செய்தது?
அவன் தூக்கிட்டு இருந்தியான். அவன் எந்த இடத்துல இருந்தியாங்கிறது தெரியணும்.
ஏன் இந்த மக்களுக்கு வந்து குரல் கொடுக்க யாரும் இல்லைன்னு நினைக்கீங்களா?
வரவே இல்ல
ஓட்டு கேட்க மட்டும் எலெக்ஷன் டைம்ல அரசியல்வாதி வாரீங்களே, இந்த மக்கள் நீங்க பாதிக்கப்பட்டுறாங்க. இந்த அரசியல்வாதி எல்லாம் எங்க போயிட்டீங்க? இந்த ஒவ்வொரு கேள்விக்கும் வருங்காலத்துல இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், காவல்துறைகள், அரசு அதிகாரிகள் பதில் சொல்ல வேண்டும். மத்திய அரசாங்கம் இந்த பொய் PCR வழக்கை பயன்படுத்துவர்கள் மீதும், இந்த விசாரணை விசாரிக்காம பொய் பிசிஆர்கள் பதிவு செய்வர்கள் மீதும் கடுமையான தண்டனை வழங்குவதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். அப்பதான் இனிமே வருங்காலத்துல காவல்துறைக்கும் பயம் வரும்.
ஒரு மகிமைய பாக்குறீங்கல்ல, பாத்துட்டு ஓரம் பண்ணிட்டீங்கல்ல.
சார். போய் சொல்றேன் சார், சார் அந்த கத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏய் போங்கம்மா அப்படிங்கிறாங்க. அந்த
தமிழக முதல்வருக்கும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களோட கோரிக்கை என்னன்னா, இந்த தும்மலம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மீது போடப்பட்ட PCR வழக்கை ரத்து செய்ய வேண்டும். இந்த பொய் PCR வழக்கை பதிவு செய்த, அதாவது விசாரிக்காமல் பதிவு செய்த காவல்துறையை பணி நீக்கம் செய்ய வேண்டும். இது செய்யாத பட்சத்தில் திண்டுக்கல் மாவட்ட நிலக்கோட்டையில மிகப்பெரிய சாலை மறியல் நாங்க பண்ணுவோம். நீங்க நினைச்சிருக்கீங்க இந்த சமுதாயம் வீதிக்கு வராது, ரோட்ல சாலை மறியல் பண்ணாது நினைச்சிருக்கீங்க. இன்னும் நாலு நாள் நாங்க நாங்க டைம் ஒதுக்குறோம். இந்த நாலு நாள இந்த PCR வழக்கை ரத்து செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக தும்மலம்பட்டி கிராம அனைத்து இளைஞர்கள், தாய்மார்கள் ஒன்று சேர்த்து நிலக்கோட்டையில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம்.
இந்த பொய் பிசிஆருக்கு ஒரு முடிவு கட்டவில்லை என்றால் இந்த நாட்டில், இந்த இந்திய நாட்டில் நாங்க வாழவே விருப்பம் இல்லை என்று எங்களோட ரேஷன் கார்டை தூக்கி எறிய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அதே போல் பட்டிவீரன்பட்டி காவல் ஆய்வாளர் ராஜசேகர் அவர்களுக்கும் இந்த வெள்ளாளர் சமுதாய மக்கள் சார்பாக சொல்றோம், நீங்க செய்தது மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்கு கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டும். இந்த பிசிஆர் வழக்கை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். எதற்காக இந்த பிசிஆர் வழக்கு? உங்களுக்கு அழுத்தம் கொடுத்த அரசியல்வாதி யாரு? உங்களுக்கு அழுத்தம் கொடுத்த சமுதாயம் யாரு என்பதை அனைவரும் வெளிச்சம் காட்ட வேண்டும். ஏன்னா இங்கு குரல் கொடுப்பதற்கும் அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த சட்டம் சாதகமா செயல்படுதுன்னா எங்களுக்கு இந்த சட்டம் சாதகமா கிடையாதா? அனைத்து சமுதாயத்துக்கும் பொதுவான சட்டம் கிடையாதா? அன்னைக்கு அம்பேத்கர் சட்டம் இயற்றும் போதே தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று ஒதுக்கக்கூடாது, அனைவரும் ஒன்று, இங்க சம உரிமை என்பதற்காக தான் டாக்டர் அம்பேத்கர் சட்டம் இயற்றினார். ஆனா இன்னைக்கு அதே சட்டம் பட்டியல் சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாதுகாப்பா செயல்படணும், பட்டியல் சமுதாயம் எல்லா மக்களுக்கு வஞ்சிக்க அழிப்பதற்காக இந்த சட்டம் பயன்படுத்தினால் இன்று உயிரோடு இருந்தால் இந்த சட்டத்தை மாற்றி அமைப்பார் அம்பேத்கர் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அரசாங்கத்தையும் மாற்றி அமைக்க நாங்கள் ஒன்று கூடுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாலு நாள்
உறவுமுறை சங்கத்தில் சொல்லியிருந்தோம், நீங்க எல்லாரும் ஒண்ணு சேரணும், திண்டுக்கல் கலெக்டர் ஆபீஸ்க்கே போவோம், எங்க பிரச்சனைக்கு தீர்வு இல்லாட்டி நாங்க கலெக்டர் ஆபீஸ் மேல எந்திரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறோம்.
கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி எல்லாருமே முற்றுகை பண்ணி உட்காருவோம். இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா கலெக்டர் ஆபீஸ முடக்கி நம்ம உட்காருவோம். உரிய இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.